What's the problem, sir?
Oh ம் ம் சரி சரி.
Huh? Listen me, sir. Huh? What you stop me? Huh?
ம்
Please.
இப்போ பாருங்க, சந்தைக்குள்ளே போகிற பாதை தான். நான் இப்போ உள்ளுக்கு போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா kodikamam நகரத்தில் நிற்கிறேன். kodikamam நகரம் தொடர்பாக நிறைய காணொலிகள் போட்டிருக்கிறேன். இப்போ அண்மையிலே வந்து கொடிகாமத்தில் தேங்காய் கடை, தேங்காய் என்ன விலை போகுது அப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா kodikamam சந்தைக்குள்ளே காட்டுறேன். சந்தைக்கு வந்து மரக்கறி களின் நிலவரம் மற்ற ஏனைய பொருட்கள் வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இது kodikamam நகரம். இதில் இருக்கிறது ஏ ஒன்பது பிரதான வீதி. இதை மையப்படுத்தி தான் kodikamam நகரம் வந்து இருக்கு. பாருங்க, வாழைப்பழம், பலாப்பழங்கள் எல்லாமே இந்தியாவில் இருக்கு. இந்தியாவில் வெத்திலை கடை, பழக்கடை தான் இந்த பக்கத்தில் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இருக்கு. ஐயா, என்ன விலை போகுது பலாப்பழம்? பலாப்பழம் என்ன விலை போகுது?
பலாப்பழம் ஐநூறுரூவா, அறுநூறு, ஆயிரம்.
ஆ, இப்போ குறைஞ்சி வந்துட்டு என்ன சீசன். ம் பழங்கள் என்ன எவ்வளோ போகுது?
இதை இருநூறுவா.
ஓ,
கதலி நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா மட்டும் போய் கொண்டிருக்கு.
ஆ ஆ
பப்பாசி பழம் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா.
எவ்வளவு?
நூற்றி இருபது ரூபா.
ஒரு கிலோ.
ம் ஒரு கிலோ பழம் நூற்றி இருபது.
எந்த இடத்துலேருந்து வருது?
இது பழையிலேருந்து வருது.
எங்கே?
பழம்
பழ.
மற்ற பழம் எல்லாம் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா கூடலாம் கிலோ.
ஆ, இதை போடுங்க, எவ்வளோ வருமாண்டு பாப்போம். ம்
இதெல்லாம் அரை கிலோ இருக்குது, அறுபது ரூபாய்க்கு இருக்கு.
அரை கிலோ இதே போடுங்க.
சேர்த்து போடவா?
ஓ சேர்த்தா ஃப்ரிட்ஜாக போடுங்க பிரச்சனை.
இது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு.
ரெண்டு பழம் நூற்றி ஐம்பது தாங்க.
இதை என்ன மாதிரி ஒரு கிலோ இருநூறுவா.
இருபது எவ்வளவு? ஒரு கிலோ இருநூறு. எனக்கு அரை கிலோ பழம் போடும்.
உங்களுக்கு இதை சார்
மொத்தம் எவ்வளோ அதுக்கு?
இதை நூற்றி ஐம்பது வாங்க, இதை நூறு வாங்க, இருநூற்றி ஐம்பது.
என்ன தெரியாத?
அது இல்லை, நீங்கள் அது இல்லை, நீங்கள்
ஆ என்ன தெரியான்றீங்க? மறந்து போனீங்க போட, மறந்து போனீங்களே. மாம்பழங்கள் என்ன விலை போகுது?
மாம்பழம் கிலோ அஞ்சூறுரூவா போகுது.
இது கிலோ அஞ்சூறு. என்ன மாம்பழம் இது?
ஐம்பது.
அம்பலை மாம்பழம்.
இது வெள்ளை குழம்பு.
ஓ இது எவ்வளவு?
இது நானூறுரூவா விற்கிறோம், முந்நூறு நானூறுரூவா விற்கிறோம்.
நானூறுரூவா விற்கிறீங்க. எப்படி வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி கிடாக்கோ?
இது ஆயிரம் ரூபா விற்கிறோம், அது விலை குறைவு.
இது கிலோ ஆயிரம்.
ஆயிரம் விற்கலாம் கிலோ.
ஆ ஆ ஆ வியாபாரங்கள் லாபம் வருதோ?
எண்ணூறுரூவா. இதே மருந்தில் ஒன்றும் இல்லை.
ஆ இதெல்லாம் எடுத்து விற்கிறீங்களே. என்ன விலை இந்த பிலாப்பழம் வேறு இப்போ?
ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படி போகுது.
முந்நூறு நானூறு குறைஞ்சிட்டுது என்ன பிலாப்பழம்?
இப்போ விலை கூடிட்டு இருக்குது.
இப்போ கூடிட்டுது என்ன? குறைஞ்சிட்டு தானே சீசன். ம் ம் சரி. சார் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிறெல்லாம் அப்படியே பழக்கடை தான். ஐயா வணக்கம். என்ன மாதிரி பழங்கள் போகுது?
விற்கிறோம் விற்கிறோம்.
ஓ இது என்ன மாம்பழம் இது?
ஒரு ஐம்பது
அம்பலவியா? என்ன விலை இது கிலோ?
எழுநூறுவா.
கிலோ ஒரு கிலோக்கு எத்தனை பழம் வரும்?
ஒரு ஒரு அஞ்சு குளம் வரும்.
ஒரு கிலோ அஞ்சு பழம் வரும். இது டொம்மேசியா? இது என்ன விலை விற்கிறீங்க?
தொண்ணூறுரூவா.
இது ஒரு கிலோ எண்ணூறு. இது எவ்வளோ போகுது?
அறுநூற்றம்பது.
கிலோ அறநூறு. ஒரு பழம் அறநூறு. சரி ஐயா நன்றி.
என்ன மரக்கறிகளை காண இல்லை, இல்லை மித்து முடிச்சிட்டீங்களா? என்ன பாவக்காய் கிலோ நானூறு.
பாவக்காய் நானூறுரூவா. மாம்பழம் எண்ணூறுரூவா கிலோ.
இது என்ன மாம்பழம்? அது சின்ன பழம்.
கருத்த குளமா சின்ன பழம்.
தேசிக்காய் என்ன மலிஞ்சிடுது?
அது பழம் மாதிரி இது நூறுரூவா கிலோ.
ஒரு கிலோ நூறு.
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஆ. மரக்கறிகள் எப்படி விலையாக இருக்கோ? இப்போ மலிஞ்சிடுதா?
இப்போ மலிவுண்ணா, மரக்கறி சரியான மலிவு இப்போ.
மலியுதா? ஒரு விலையா சொல்லுவீங்களா என்ன விலை போகுதுண்டு?
ஆமாம், பைத்தங்காய் நூற்றி நாற்பது ரூபாண்ணா, நூற்றி நாற்பது நூற்றி முப்பது காலம் போன விலை.
பைத்தங்க? ஓ,
மற்றது கத்தரிக்காய் நூற்றி நாற்பது.
கத்தரிக்காய் நூற்றி நாற்பது.
ம் காலம் நல்ல கத்திரிக்காய் இருந்தேண்ணா நூற்றி நாற்பது ரூபா உனக்கு.
ம். ஓ
மற்றது வெங்காயங்கள்லாம் இருக்கு, சின்ன வெங்காயம் எல்லாம் இருநூறுவாக்குலாம் போகுதுண்ணா, இருநூறுவா இருநூற்றி நாற்பது ரூபா சின்ன வெங்காயம்.
ஓ ம் ம்
தக்காளி பழம் நூற்றி அறுபது ரூபா. வேற முருக்கங்காய்னா முந்நூறுரூவா, முந்நூறுரூவா முருக்கங்காய்.
முந்நூறுரூவா போகுது. ம்.
அந்த முருங்கை அங்கே இருக்கு முருக்கங்காய்.
ஆ ஆ.
பீட்ரூட் எல்லாம் நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா.
கரெக்ட்.
கரெக்டுனா நானூற்றி ஐம்பது, அஞ்சூறு.
ம் ம் வெண்டிக்காய்?
வெண்டைக்காய் நூற்றி இருபது ரூபா கிலோ.
வெண்டிக்காய் நூற்றி இருபது ரூபா. ம் மிளகாய் எவ்வளோ ஆகுது? பச்சை மிளகா அது மேலே குறைஞ்சிட்டு.
மிளகானா நூற்றி நாற்பது ரூபா கிலோ. மலிஞ்சு உறைஞ்சிட்டு.
ம் கோவா
கோவா முந்நூறுரூவா கிலோ.
கிலோ முந்நூறு. ம் அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
மரக்கறி விலை வேணா பெருசாக ஓட்டம் குறைவு மரக்கறி.
ஓட்டாங்குறை.
அப்படியே போட்டுறேன் பீட்ரூட்.
ஆனா எங்களோட சந்தைக்கு சரியான இதுகள் ஒன்றும் இல்லை.
ஓ ஓ ஓ
ஆ அதுகளை ஒருக்கா நீட் பண்ணி தர வேணும்.
என்ன விஷயம் செய்யணும்?
ஆ எல்லாம் என்னென்றால் வந்து இப்போ கஸ்டமர் வாரது, கஸ்டமர் போகிறது, ஆ எல்லாம்.
என்ன செய்ய வேணும்? ம் ஓ ஓ ம்
ஆ மற்றது இங்கே பாருங்கோ, இந்த அங்கே எல்லாம் ஆ உடைஞ்சு உடைஞ்சு விழுகுது.
ம் ஓ ம்
ஆ ஆ எல்லாம் பாருங்கோ. ஆ சரியா, எல்லாத்தையும் பார்த்து இதுக்கு ஒருக்கா ஆ ஒரு மெயின்டைன் பண்ண வேணும்.
ஆமாம் ஆமாம். ம் ஓ ஓ ஒழுக்கு இருக்கு.
ஆ ஒழுக்கி இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் ஓ
மற்ற இந்த காகம்புறா இப்போ இந்த இப்போ வெங்காயத்துல பீச்சிட்டு அந்த காகம்புறா ஆ அந்த வெங்காயம் விற்கலாது.
ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒன் கிலோ லொஸ்ட் எங்களுக்கு.
ஓ ஆமாம் ஆமாம்.
What's the problem sir?
O ம் ம் சரி சரி.
Ah listen me sir. Ah what's stop me? Ah please no more.
ம் வணக்கம். எப்படி வியாபாரம் எப்படி போகுது?
வியாபாரம் பரவாயில்லை. இப்போ கொஞ்சம் பெரிய நல்லூர் கொடியேறினா கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் விலை கொஞ்சம் இறக்கம் தான். விலையில கொஞ்சம் மலிவு மலிவான விலை.
ஆ ஆ ஆ ஆ
நல்லூர் கொடியேறினா விலை கொஞ்சம் இறக்கம் தான். அந்த கொஞ்சம் நார்மலாக தான் போகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ விலையால் குறைஞ்சிருக்கு இப்போ மிளகு.
சன்னதி சீசனுக்கு பூரா விலை ஏறும். இப்போ விலை குறைவு.
ஆ ஆ ஆ இந்த உற்பத்தி வந்து கூட வருதோ?
உற்பத்தி கூட என்ன இப்போ ஆடி மாதம் பிறந்தால் கொஞ்சம் தேவைகள் குறைவா, விசேஷங்கள் இருக்காது தானே. விசேஷ நாடுகள் கொஞ்சம் குறைஞ்ச கல்யாண வீடுகள் அப்படி சமத்தி வீடு உண்டு, அதில் கொஞ்சம் குறைவாக மரக்கறி கொஞ்சம் விலை விலை கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஓ ஓ ஆ ஆ அது எப்படி சந்தையில் உங்களுக்கு எல்லா வசதிகளும் எல்லாம் கிடைக்குது இங்கே செய்யக்கூடிய மாதிரி?
சந்தையில் மரக்கறிகள் ஓகே வசதியாக இருக்கும். சந்தை வியாபாரம் செய்கிற இல்லை, சந்தை பிரதேச இந்த கட்டிடங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஆ அது திருத்தி தர வேண்டியது.
சிறு தேவனுடைய சிறு தேவன சந்தை இப்போ நம்மள ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபா அப்படி குத்தகை கொடுத்துருவாரு. இப்போ இந்த கட்டடங்களை புனரமைச்சு சொன்னால் மேலே இருந்து ஒரு கட்டடம் உண்டு, வேர்ல்டு நிறுவனத்தினால் ஒரு கட்டணம் கொண்டு அமைக்கப்பட்டது.
ஓ ஓ
அதுதான் வேர்ல்டு நிறுவனம் எங்களுக்கு அந்த கட்டணம் புதுசாக கட்டி தந்தது. மரக்கறி வியாபாரத்துக்கு தான் எங்களை கட்டி தந்தது.
ஓ ஓ
இது எங்களோட பிரதேச இந்த சந்தைக்குள்ள வருமானத்தை கொண்டு வரட்டே இல்லை. இது வேர்ல்டு நிறுவனம் தான் கட்டி கொடுத்த கட்டடம்.
ஓ ஆ
அதில் போட் அடிச்சிருக்கு, வேர்ல்டு நிறுவனம் தான் கட்டி கொடுத்தது.
ஓ
நம்ம மரக்கறி வியாபாரிகளுக்கு தான் கட்டினது.
ஓ
ஆனால் கட்டடம் மரக்கறி வியாபாரிகளுக்காக வியாபாரிகளுக்கு தோதானது இல்லை.
ஆ ஆ
எங்களுக்கு என்ன சொன்னால் சந்தைக்கங்களில் முப்பத்தெட்டு வியாபாரிகள் இருக்கு.
ஓ
அது சந்தைக்கு அது ஒரு மூடி அடைக்கப்பட்ட கட்டடம், மேலே ஒரு மேலே ஒரு கட்டடம், மேலே ஒரு எட்டு கடை இருக்கு. மேலே கட்டடத்துக்கு மேலே ஒரு எட்டு கடை இருக்கு.
ஓ ஆ நீங்கள் கொடுங்க வியாபாரம்.
ம்.
எட்டு கடை மேலே இருக்கு.
ஓ
கடையும் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு தான் நாங்கள் அந்த கடையும் தருவோம், நீங்கள் அதில் உங்களோட மரக்கறிகளை வச்சு எடுக்கலாம் என்று சொன்னேன்.
ஓ ஓ
அது பிறகு கட்டடம் கட்டி ஓப்பன் பண்ணினா போல அவர் சொன்னார், அது டெண்டருக்கு விடுறோம்னு சொன்னேன்.
ஆ
அப்போ பிறகுன்னு சொன்னார், அது எங்களோட உங்களை குறிப்பு ஒரு குறிய காசு இல்லை. அப்புறம் சொன்னேன் இருபது இருபத்தொரு லட்சம் ரூபாய் டெண்டர் போட்டிருக்கு, டெண்டர் கட்டணும்.
ஓ
அதெல்லாம் வெளி வெளி வியாபாரிகளுக்கு தான் அதை டெண்டர் கொடுத்து அந்த மேலே கட்டுறதுங்களை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த கட்டடம் எங்களுக்கு அதான் அமையலை. ஆனால் வியாபாரிகள் தான் கட்டுறது, எங்களை மரக்கறி வியாபாரத்தை தான் கட்டினேன்.
மரக்கறி சந்தை தான் அதை கட்டினது. ஆ
மரக்கறி வியாபாரிகள் இந்த கட்டணம் பழைய இது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கட்டடம். எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாத காலத்தில் கட்டப்பட்ட கட்டடம், அம்மா அம்மாக்களுக்கு தெரியாத கட்டடம்.
ஓ ஆ சரி சரி.
அப்போ இது எங்களுக்கு அமைச்சர் எங்களை ஒரு இது கண்ட ஒரு சரி இல்லை ஓகே ஓகே பிரச்சனை
கேட்டியா என்ன? அண்ணா வாங்க வாங்க கொடுங்க. ஆ கொடுங்க கொடுங்க. இப்போ நான் வியாபாரத்து தான். ம்
வேறு என்ன? இது மட்டுமா?
கொடுக்கு.
எண்பது ரூபா சரி வாங்க எழுபது ரூபா. இப்போ நாங்கள் நிறைய நேரம் கதைச்சோம், அதை செயற்பட்டு வர எங்களை உருக்குலாம்.
கனகாலமாக அப்படியே கட்டினபடி கிடக்கு என்ன?
ஆ ஓ கட்டி இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒரு ஆறு மாதம் வரும், ஆறு மாதம் ஓப்பன் பண்ணி வரும்.
கனகாலமாக கட்டுறோம். ஆ சரி. அப்போ ஏதாவது நட
டவுன்ஷிப் வந்து சொல்லிச்சுன்னா உங்களுக்கு அது நாங்கள் செயற்படுத்தி தரலாம்.
ம்
அதை மாற்றி இந்த கட்டடத்தை நார்மலாக சொல்ல போனால் இது அண்டன் பாலசிங்கம் கட்டடம் மட்டும் இன்னொரு கட்டடம் கிடையாது.
ஆ ஆ
இது அண்டன் பாலசிங்கம் கட்டின கட்டிடம் இந்த கட்டிடம்.
ஐ இதா ஆ
ஆ ஓ அண்டன் பாலசிங்கம் கட்டம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு முப்பது வருஷம் கட்டி ஒரு முப்பது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அதே நிலப்பாட்டெல்லாம் இந்த கட்டடத்தையும் கட்டி தந்திருக்கீங்க.
ஓகே ஓகே.
அதே சேவைக்கு பயன்படுத்த நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு ஒரு வியாபாரிகள் பயன்படுத்தலாம் நிலப்பாட்டில் இருந்த கட்டடம் மாதிரி இன்னொரு கட்டடத்தை அமைச்சு தந்தால் நாங்கள் எப்படி அதை வியாபாரம் செய்யலை?
ம் ஆமாம் ஆமாம்.
இதே இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குள்ள வியாபாரம் செய்திருப்போம் தான். அதே மாதிரி இதே இது அமைச்சிருக்க நீங்கள் ஒரு பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஒரு வேலைக்கு வீடியோ தான் சொன்னால் இப்போ ஒரு பத்து வியாபாரிகள் இதுக்குள்ள இருந்தால் பத்து வியாபாரிகிட்ட போய் சா வேண்டிட்டு தான் திரும்ப வந்து ஆள் இறங்கி திரும்ப அடுத்த வியாபாரிகிட்ட போகணும்.
ம் ம்
அதே மாதிரி திரும்ப வந்து வந்து தான் அடுத்த அதே டைமில் மரக்கறி வியாபாரம் வந்து எங்களுக்கு இதை கட்டடத்தை அமைச்சது.
ஓ
அங்கால கணக்கறி வியாபாரத்தை ஜாயின் பண்ணியிருக்கு, டொய்லெட் பாத்ரூம் அடுத்த சைடில் இருக்கு, கோழி கடை இருக்கு, மாட்டு கடை இருக்கு, மீன் கடை இருக்கு.
ம் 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 ம்
இப்போ இதே டைமில் ஒரு காலங்கள் உணர்ந்து மீன்கள் கோழி இறைச்சி போனால் ஒரு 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 ஐயர் மேல அப்படி பிராமணர் வந்து சாமம் பண்ண ஒரு பிரதனத்தில் சாமம் பண்ணா அப்படி அது வேண்டேல மாரி காலங்களில் தண்ணி தேங்கி நிற்கும், கோழி சட்டியோ கோழி அதண்டு அது இல்லாமல் அப்போ நான் சொன்னேன் இது எங்களுக்கு சரி வராது, எங்களுக்கு இது வியாபாரம் செய்யக்கூடிய கட்டணம் இல்லை.
ஓ ஆமாம் ஆமாம். ஓ ஓ ம் ம்
இந்த டைமில் இப்போ வந்து உள்ளூராட்சி தேர்தலில் ஈடுபட்ட பிரதேச தேர்தலில் ஈடுபட்ட வந்துன்னு உங்களுக்கு இதை ஒன்று அமைச்சு தரலாம்.
ம் ம்
ஆனால் இந்த ஒரு பிரதேச எங்களுக்கு ஆன ஒரு தீர்வை எந்த ஒரு தரம் அதை செய்து தர மாதிரி இல்லை.
ம் ம்
வியாபாரம் சந்தையை குத்தகை கொடுத்துருங்க, அவை குத்தகை கொடுத்தவை அவை இந்த வியாபார நோக்கத்தில் அவை உள்ள தங்களுக்கு லாபம் வந்தால் சரின்னு சொல்லி குத்தகை எங்கிட்ட குத்தகை காசுல வேண்டுவின. இப்போ நார்மலாக இப்போ சொல்ல போனால் இந்த kodikamam market இல் சும்மா நார்மல் kodikamam இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்
kodikamam த்தில் ஒரு நாளைக்கு நார்மலாக ஒரு பத்தாயிரம் கிலோ மரக்கறி எண்ணாயிரம் கிலோ மரக்கறி kodikamam market இல் இறங்கி வியாபாரம்.
ம்
இப்போ நார்மலாக இந்த கொடி அமாங்கிறதுல ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா பைத்தங்காய் வந்து ஒரு கிலோ பைத்தங்காய் விலை எண்ணூறுரூவா.
ம்
ஆயிரத்தி எங்களுக்கு மட்டும் எண்ணூறு கிலோ பைத்தங்காய் வந்து நார்மலாக ஆயிரத்தி அந்த ஆயிரத்தி ஐநூறு வரி எவ்வளோ வருது?
ம் ம்
அப்போ அரசாங்கம் சரி, எங்களோட பிரதேசம் சரி, எங்களோட சந்தை குத்தை சந்தை குத்தை உள் தான் அவையவ உழைச்சிட்டு போனா சரி, எங்களோட குடியா சந்தையை முன்னேற்றி வைக்கணும்னு சொல்லி எந்த ஒரு அரசாங்கமும் இதுக்கு எங்களோட நடவடிக்கை எடுக்கு.
ம் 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 ம்
எல்லாம் செய்து தாரம் ரெண்டது மட்டும்தான், வாய் பேச்சு மட்டும்.
ம்
அது சரியான எங்களுக்கு ஒரு தீர்வையோ ஒரு முடிவையோ அது தார மாதிரியே இல்லை.
ம்
நாங்கள் நீண்ட காலம் வந்தால் நீங்கள் நோமல் எதிர்த்து இந்த நாங்கள் ஒரு வாரம் வரி கட்டுறோம்.
ம்
குறைஞ்சது இந்த சந்தையில் ஒரு நாள் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வியாபாரம் செய்யும். இவ்வளோ வரி எங்களை போக முடியும்.
ம்
மேலே வேறங்க எப்படி இருக்கண்டு ஒரு குரங்குன்னா இப்படி கொட்டு பணம்ன்றதை பாருங்க, எவ்வளவு என்ன நடக்கும்ன்றதை பாருங்க.
ம் ம்
இதே மாதிரி இதில் முறிஞ்சு விழுந்த ஒரு ஆள் காயம் வந்து கோர்ட்ஸில் ஓடி கோர்ட்ஸில் ஓடி கேஸ் போட்டு பிரேச வைக்க வந்தார்.
ம் ம் ம்
இப்போ இதுக்கான ஒரு தீர்வு எங்களை பிரேசம் என்னதுக்காண்டி எங்களை பிரேசம் எடுத்து தெரியல. இப்படி இல்லையா சாவச்சேரி சந்தை பாருங்க, திருநெல்வேலி சந்தை பாருங்க, மதுரை சந்தை பாருங்க, எப்படி அமைச்சிருக்கு.
ஆமாம். ம் ம் ம்
எங்க சந்தையில் வரும்படி இல்லையா? பலாப்பழம் வருது, மாம்பழம் வருது, மாம்பழம் வருது, தேங்காய் வருது.
ம்
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் தேங்காய் பதினாயிரம் தேங்காய் வருது.
ம்
இவ்வளோ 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 வருமானத்தை எடுக்கிற ஏன் எங்கட சந்தை எங்கட தென்மாரி சந்தை எப்படி ஒரு நிலையில கொண்டு வரலாம் உங்களால்?
ம் ம்
என்னத்துக்காண்டி செய்யலாம்? வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி வரியோ வியாபாரிகளுக்கு எந்த மரப்பும் எல்லாம் கொடுத்தோம்னா மாதிரி என்ன தருவோமா?
அம்மா என்ன வேணும்?
நேற்றுக்காம கிலோ நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா கூட எவ்வளோ
சின்ன சின்ன அது அவங்க
நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் போய் தான் வந்து நிற்கிறோம். போலீஸ் கூட விட்டு இந்த சந்திரசேகர் வந்து இப்படி எல்லா அமைப்பு கூட எல்லா அமைப்புக்காரரும் வந்து ஓடி போட்டு போட்டி எடுத்து எல்லாரும் வந்து எங்களோட ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக குழப்பம்.
ம் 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 ம்
பிரேசம் கொண்டு எங்களை கோர்ட்டு இது போலீஸ் ஸ்டேஷனும் கொடுத்து நூறுரூவாங்க நூறுரூவா.
ம்
நாங்களும் கிட்ட நான் சொல்ல போன நான் இந்த இங்கே வியாபாரத்துக்கு வந்ததா இருந்தால் கிட்டத்தட்ட நான் தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு இந்த கொடியாக வந்து வியாபாரம் விடுதலை புலிகள் பா வாணிபம் இருக்குங்க நான் வியாபாரம் செய்கிறேன்.
ம் ம் ம்
ஆண்டு அஞ்சு தான் பள்ளிக்கு போய் இன்றைக்கு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி ரெண்டு வயசு.
ம்
இவ்வளோ இவ்வளோ காலம் கொடியா சந்தையெல்லாம் வியாபாரம்.
ம் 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 சரி அண்ணா, நன்றி.
Okay, thanks.
அஞ்சு வருஷமாக கொண்டு இதுக்குள்ளே இருக்கிறோம்.
ம் சொல்லு.
அஞ்சு வருஷமாக எந்த வித லாபமும் எந்த வித இதுக்குமே இதுக்குள்ளே இல்லை.
ஆ ஆ
சனங்களுக்கு தெரியாது புடவை கடை கிடக்குன்னு. ஒரு ஆ அப்போ பாருங்க, அப்போ நீங்கள் கூட இப்போ தெரியுது.
எனக்கு இப்போ தெரியுது பார்க்க.
அப்போ என்ன வியாபாரம் பண்ணுறது தம்பி, என்ன செய்கிறது?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் நாங்கள் கேட்குறது. எங்களுக்கு வெளியூரோட இருந்தாங்க, இல்லாட்டி போகிறோட தான் அமைச்சிட்டாங்க. எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பதினோரு வருஷமாக பதினோரு வருஷத்துக்கு இந்த நாங்கள் காசு கட்டி இதுக்கு நாங்கள் எவ்வளவோ அறந்து போயிட்டோம்.
ம் ம்
இதுக்குள்ளே போட்டு இதுக்குள்ளே வியாபாரம் இல்லாமல் திண்டு குடிச்சு சம்பளம் கொடுத்து எந்த வித வருவாயும் இல்லை.
ம் ம்
சொன்னமெல்லாம் அதுக்குள்ளே மாற்றி தரேன் இதுக்குள்ளே மாற்றி தரேன்னு சொல்கிறான். கடைசி இந்த மட்டுக்கும் ஒன்றும் நடக்காது.
ம்
இந்த இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஆறு வருஷத்துக்கிட்ட ஆகுது. எந்த வித இதுக்குமே இல்லை.
ம்
பார்த்து என்ன இருட்டடிக்கல் பார்த்து அப்போ ஏன் வாரது என்ன சனங்களுக்கே தெரியாது.
ம் அதுதானா? ம்
ஒன்று ரெண்டு வாருங்கள் கஸ்டமர்கள் எங்கள்கிட்ட வளவு எடுக்கிறதுகள் திருப்பி இருந்து வாருங்கள், இல்லாட்டி அதுவும் இல்லை.
ம் ம் ம்
இப்படி நிலப்பாட்டில் இருக்கேன் நான். நாங்களும் கடிதம் கொடுத்து அது மீடியா கொடுத்து எல்லாம் செஞ்சு எல்லாமே செஞ்சிட்டோம்.
ஓ ஓ ம் ம்
இது மட்டுமே எங்களுக்கு ஒரு தீர்வு இல்லை. இதுக்குள்ளே கட்டி தரேன்னு சொன்னாங்க.
ம்
இதுக்குள்ளே மரக்கறியை போட சொன்னாங்க. இதுக்குள்ளே மரக்கறியை போட்டு நெல் இதுக்குள்ளே உடுப்பு வியாபாரம் செய்கிறது.
ம் அது சரியா. ம் செய்யலாமா?
ஒன்று ஒன்று புறம்பாக தானே செய்யலாம். அது புறம்பாந்து இது புறம்பாக இருந்தால் தான் செய்யலாம்.
பார்ப்போம் கடையா கூட.
ஓ வாங்க.
ம் சரியான இருட்டு என்ன?
சரியான இருக்காங்க பார்த்தீங்களா? நாங்கள் இந்த லைட்டை போட்டு செய்கிறதால
ம் ம்
சாமான் இருக்கிற ஓட்டிருக்கிற அளவு கூட எங்களுக்கு ஒரு வியாபாரத்தை செஞ்சு திருப்தியாக ஒன்று கொடுக்க இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நாங்களும் வரி கட்டுறோம் தானே. மாதம் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கட்டுறோம். மாதம் ஒம்பதாயிரரூவா கட்டுறோம்.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா வரி.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கட்டுறோம்.
ம் ம் ம்
அப்போ ஒம்பதாயிரரூவா அதுக்குள்ளே வருவாய் இருக்கா இல்லையான்னு போட்டு அப்போ எங்களுக்கும் ஒரு இதை அமைச்சு தந்தால் தானே இது.
நீங்கள் எந்த இடம் இருக்கிறது?
நாங்கள் இருக்கிற இங்கே கொடிகாமத்தில் இருக்கிறோம். எங்களை ஊர் வந்துட்டு மட்டக்களப்பு.
மட்டக்களப்பா?
ஓ நாங்கள் வந்து ஒரு பதினோரு வருஷம் ஆகுது தொழில் தொழிலுக்காகனு வந்தேன்.
ஆ ஆ ஆ. தொழிலுக்காக வந்துருக்கிறேன்.
நான் தொழிலுக்காக வந்து நாங்களே இவ்வளோ கழிச்சு இவ்வளோ போராடி இவ்வளோ மீடியா போய் இதுக்குள்ள நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
கடையெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த அந்த பெட்டியிலே இந்த அவங்களோட கடையில் உள்ளதெல்லாம் எல்லாம் விட்டுட்டாங்க.
ம் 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 சரி சரி.
எல்லாம் விட்டு இப்போ எல்லோரும் ஒவ்வொரு தொழில் செய்கிறாங்க. இப்போ நாங்கள் இதை விட்டு போட்டு என்ன செய்கிறது?
ம் ம் அது சரியா.
எங்களுக்கு வேறு வருவாயும் இல்லை. இது ஊராக்கள் அவங்களுக்கு தேங்காய் இருக்குது, பிலாப்பழம் மாங்காய் அது எல்லாமே இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு எந்த வருவாயும் இல்லை தானே தம்பி.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் தான் நம்பி இருக்கிறோம்.
ம்
இதைத்தான் நாங்கள் கேட்குறது. எங்களுக்கு ஒரு இதெல்லாம் அமைச்சு தாங்க சொல்லி.
ம் ம்
ஓ அதான் நாங்களும் கேட்குறது. ஒன்றும் எங்களுக்கு ஒரு வழி தாங்க, இல்லாட்டி ஒரு விடமான தந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு கேட்குறோம்.
ம்
ஆனால் உண்டு இது மட்டுக்கும் ஒரு முடிவு எங்களுக்கு வர இது இல்லை.
ம் ம் ம்
நாங்கள் இந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக இதுக்குள்ள வந்துட்டு போராடி தான் இருக்கோம். நாங்களும் போகிறது, கழிக்கிறது, கடிதத்தை கொடுக்குறது.
ம் ம்
வாராங்க, நாளைக்கு கொடுப்போம், நாளை எல்லை கொடுப்போம், நாளைக்கு உங்களுக்கு இடம் தரலாம், வெளியே தரலாம், அங்கே போடலாம், இங்கே போடலாம். இது மட்டுக்கும் ஒன்றுமே இல்லை.
ம் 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 சரி ஐயா.
சரி பார்ப்போம். இது இது என்ன தெரியாது, பார்த்தீங்களா?
ஆ எனக்கு தெரியும் இந்த கடை இதுக்கு இருக்கிற.
நீங்கள் வாராங்களுக்கு தெரியாது என்னென்ன இதை செய்கிறது, என்னென்னு வாங்க.
ம் ம்.